அருமையான நேரம். ஆ நளன் வந்து விடத நாட்டு அரசனாக பிறக்கிறான். நான் தமயந்திக்கு வந்து சுயவரம்னு அறிக்கை விடுதா, அன்னப்பறவைகிட்ட தூது விடுதா நளனுக்கு சுயவரத்துக்கு வர சொல்லி. தமயந்தியுடைய அழகை பார்த்து தேவர்கள் எல்லாரும் வந்து கூடியிருக்காங்க. தமயந்தி சுயவர மாலையை கொண்டுட்டு வாரா. நளனும் தேவர்கள் கூட இருக்கார். தமயந்தி என்ன செஞ்சா, அவள் தான் அறிவுசாலிய. தேவர்களுக்கு கண் எமைக்காது, கால் நிலத்துல படாது. இந்த கண் எமைக்காமல் உட்காந்துருக்க வச்சு தேவர்கள்னு கண்டுபிடிச்சிட்டா. கண்டுபிடிச்சி கரெக்டாக நளன் யாரோ அவர் கொண்டு போ மாலையை போட்டா. தேவர்களுக்கெல்லாம் பொறாமல் ரொம்ப வந்துட்டு இந்த நவகிரகங்களை தூண்டி விட்டாங்க. பரணி மாப்பிள்ளை சுவாதி பத்து பத்தொம்பது இருபது இருபத்தஞ்சி அஞ்சு முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தொ ஒம்பது மூணு பன்னிரெண்டு ரெண்டு ஒன்று மூணு. சோபிகா மூணு வருது. நீங்கள் குருவுக்கு வியாழக்கிழமை தோறும் மூணு நெய் தீபம் போடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு நீங்கள் செவ்வரளி மாலை சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு உங்கள் பொண்ணு பேர நட்சத்திரம் சொல்லி குழந்த வரம் வேணும்னு சொல்லி அர்ச்சகர்கிட்ட பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணணும். ஜா அந்த பொண்ணுடைய ஜாதகத்தை சுவாமி பாதத்தில் வச்சு அவர் ம மருமகன் ஜாதகத்தையும் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அதோட உங்கள் மருமகன் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் எள்ளு பொடி கலந்து வெறும் வயிற்றில் குடிக்கணும். உங்கள் பொண்ணு தினமும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிடணும். இரவில் ஒவ்வொரு செவ்வாழைப்பழம் சாப்பிடணும். சாப்பிட்டாக்கா கவுண்ட்டு கூடும், குழந்தை செல்வம் கிடைக்கும்.
இது சிறந்ததொரு நாட்டு வைத்தியம். தவறாமல் பாலில் எள்ளு ஒரு ஸ்பூனு, நல்ல நூறு கிராம் எள்ளை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள் காலையில் ஒரு டம்ளர் பாலில் அந்த எள்ளை போட்டு கலக்கி கடக்குன்னு வெறும் வயிற்றுல குடிக்கணும். உங்கள் மருமகன் குடித்தாங்கன்னா கவுண்ட்டு கூடும். உங்கள் பொண்ணு மாதுளம்பழம் சாப்பிட்டுட்டே இருந்தால் கர்ப்பத்தில் உள்ளதெல்லாம் நல்லாகி கருப்பிடிக்கும். இந்த ரெண்டையும் செய்யுங்க. சயின்டிஃபிக்கலாகவும் செய்யுங்க, ஆன்மீகமாகவும் செய்யுங்க, குழந்தை கிடைக்கும். இப்போ துலாத்துக்கு சுவாதிக்கு நல்ல நேரம். துலாத்தை குரு வந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்காரு. ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். இந்த பன்னெண்டு செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. இந்த நான் சொன்ன கை வைத்தியத்தையும் ஃபாலோ பண்ணுங்க, கிடைக்கும். ட்ரெண்டிங் டிக்டாக் உமாதேவி ஆறு ஏழு எட்டு ஒம்பது பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தி ஏழு ஏழு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு நாலு மூணு ஏழு. அரசு வேலை கிடைக்க நீங்கள் விநாயகருக்கு திங்கக்கிழமை தோறும் நீராஞ்சன விளக்கு போடுங்க. ஒரு தேங்காய் வாங்கிட்டு போய் திங்கக்கிழமை கோயில்லையே உடச்சி தண்ணி அரச மரத்துக்கு ஊற்றிட்டு அந்த ரெண்டு முறி நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றி நாலு திசைக்கும் திரி போட்டு சந்தனம் குங்குமம் தொட்டு வச்சு ஒரு இலையில அரிசி பரப்பி ஒரு கை அரிசி பரப்பி ரெண்டு தேங்காய் முறியும் வச்சு பொருத்திருங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு விட்டுட்டு போயிருங்க. கோயிலுக்கே அதை விட்டுட்டு போயிடணும். பன்னெண்டு திங்கக்கிழமை செய்யுங்க, அரசு வேலை.